தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை, இந்தியா முழுவதும் இந்த பாலியல் துன்புறுத்துகள், பாலியல் குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரி நிறைய நடக்குது. இதை வந்து இன்றைக்கு கால சூழ்நிலை மாறினதுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த பாலியல் வழக்குகளும் பெரிய பெருகி போச்சு. எங்கே பார்த்தாலும் மீடியாவை திறந்தா, யூடியூப்பை திறந்தா, டிவியை திறந்தா வந்து அந்த ஸ்கூலில் இந்த பொண்ணை சீன்னாங்க, இந்த காலேஜில் இந்த பொண்ணை சீன்னாங்க, தெருவில் போகும்போது பார்த்தீங்கன்னா இப்படி சீன்னாங்க, இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் இந்த பாலியல் சீண்டல்கள், அத்துமீறல்கள் அது நிறைய நியூஸ் வர வர அதிகமாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்க்கும்போது எப்படி இன்றைக்கி வந்து இந்த பாடத்திட்ட முறைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்தியன் ஹிஸ்ட்ரி, சீனா ஹிஸ்ட்ரி, எல்லா வரலாறையும் படிக்கிறோம்.
ம்.
ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான டிக்னிட்டி அண்ட் டெக்கோரம் ரெண்டையும் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதாவது ஒரு இது இது ஒரு பாலினம், ஆண் பெண் ரெண்டு பேரும் ஈக்குவல். ஒரு ஆணுக்கு என்ன உடல் பாகங்கள் இருக்கோ அதே தான் பெண்ணுக்கு இருக்குது. இதை மோகமாகவோ வைக்கிற எண்ணத்தோடய பார்க்கக்கூடிய ஒரு மோசமான நிலையை வந்து மாற்றணும். வந்து ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். பொதுவாக வந்து பெற்றோர்களை கூப்பிட்டு இன்றைக்கி இருக்கிற காவல்துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறை அமைப்புகளாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்களுக்கு இன்றைக்கி வந்து முகாம் நடத்துகிறாங்க. இதுக்கும் ஒரு பிரச்சனை தான். பெற்றோர்களை ஊர் ஊருக்கு கிராம லெவலில் போயிட்டு அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் உருக்காணும் உருவாக்கணும். அவங்களுக்கு ஒரு எஜுகேஷனை புகட்டணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இதுக்கு ஒரு செப்பரேட் எப்படி அறிவொளி இயக்கம் நடத்தணுமோ, எப்படி வந்து வீடு வீட்டுக்கு போய் பாடத்திட்ட முறைகளை வந்து நம்ம நடத்தணுமோ, எப்படி வந்து இரவு பாடசாலைகளை போய் நம்ம வந்து அவேர்னஸ்க்காக நடத்தணுமோ, அதற்குடைய தேவை முடிஞ்சிருச்சு.
ம்.
இன்றைக்கி தேவை இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள் வந்து அத்துமீறல் அதிகமாக இருக்குது.
ம்.
இதை குறைக்கிறதுக்கு, இதை அறவே இல்லாமல் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
மாதிரிலாம் நடந்தால் அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு எப்படி, அவங்கள எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், இந்த ஒரு விஷயம் நடந்தால் எப்படி யார்கிட்ட சொல்லணும், எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், இப்படி வந்து ஒரு அவேர்னஸ் பெற்றோர்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும்.
ம்.
அதே மாதிரி தவறே நடக்கக்கூடாது. இது வந்து உன் தாய் எப்படியோ ஒரு தங்கை எப்படி தைரியத்தை த தன்னெழுச்சி அவங்களுக்கு வர்றதுக்கு உருவாக்குறதுக்கு தான் நீங்கள் ஸ்கூலு ஸ்கூல்லேருந்தே எஜுகேஷன் அவங்களுக்கு வேணும்.
ம்.
செக்ஸ் எஜுகேஷன், இந்த மாதிரி தூண்டல்கள், பாலியல் சீண்டல்கள், இதை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த பிரச்சனையை எப்படி கையாளணும், இதெல்லாம் என்ன எதிர்வினை, இந்த எதிர்வினையை எப்படி ஃபேஸ் பண்ணணும், இது வேணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து பிரச்சனைக்குரிய மனிதன் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் பிரச்சனையே ஃபேஸ் பண்ணாத மனிதன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி தானே நம்ம நம்மளுக்கு என்ன விதி எழுதியிருக்கோ அந்த பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆனா.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் கூடுதல் அரசு வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பெண்களுக்கு எதிரான அத்துமீறல், குறிப்பாக சிறார்களுக்கு எதிரான அந்த பாலியல் அத்துமீறல் என்பது தற்போது நம்ம சமீப காலங்களில் பார்த்துருப்போம். அது வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக போடுற அளவிற்கு வந்து ஒரு நாள்தோறும் அதிக எண்ணிக்கையில வந்து நடக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. சிறார்கள் பெண் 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 குழந்தை டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த அந்த தாய்க்கு ஒரு சொன்னோம்னா அது வந்து ஒரு புன்னகை முகமா வர்றதில்லை, ஐயோ வந்து பாரமா இறங்கிருச்சே அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்து ஒவ்வொரு தமிழர்களும் சரி, ஓவரால் இந்தியாவில் வந்து ஒரு மனோநிலை வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்க்க முடியாது. இப்போ சிறார்களுக்கு வந்து சில சமூக விரோதிகள் பல பாலியல் அத்துமீறல்கள் வந்து ஈடுபட்டுடுறாங்க. பள்ளிகள்லையோ அல்லது அவங்க வந்து விளையா விளையாடக்கூடிய இடங்கள்லையோ இது மாதிரியான சம்பவங்கள் ஏற்பட்டுருது. அவர்கள் தங்களோட தாயார் இடத்துல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி என்னை வந்து பேட் டச் பண்ணாரு இந்த அண்ணன், இந்த அங்கிள் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ அந்த ஒரு பெற்றோருடைய மனோநிலை ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்கு உள்ளான ஒரு மனோநிலையாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த பெற்றோர்கள் சில தயக்கங்கள் காட்டக்கூடிய விஷயங்களும் இருக்கிறாங்க. சிலர் வந்து போல்டா இல்லை விடக்கூடாது, அவனை பிடிச்சி அவனை வந்து சட்டத்தின் முன் நிக்க நிக்க வைக்கணும்னு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சிலர் இருப்பாங்க. சிலர் ஐயோ இதில் வந்து நம்ம பெரிய பூதாகரமாக்கினா அவன் எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸா இருப்பான், அவன் வந்து நம்ம பிள்ளையினுடைய எதிர்காலத்தை வந்து கேள்விக்குட்படுத்திடுவானா, ஸ்கூலுக்கு போற பிள்ளை இது இன்னும் வாழ வேண்டிய வயசு இருக்கு, கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், நீ எவ்வளவோ இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையும் இருக்கிறது. இவைகளெல்லாம் களை எடுத்து எப்படி சார் ஒரு as a parent point of வியூல நான் கேட்குறேன், அவங்க என்ன செய்யணும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது?
சார், இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை, இந்தியா முழுவதும் இந்த பாலியல் துன்புறுத்துகள், பாலியல் குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரி நிறைய நடக்குது. இதை வந்து இன்றைக்கு கால சூழ்நிலை மாறினதுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த பாலியல் வழக்குகளும் பெரிய பெருகி போச்சு. எங்கே பார்த்தாலும் மீடியாவை திறந்தா, யூடியூப்பை திறந்தா, டிவியை திறந்தா வந்து அந்த ஸ்கூலில் இந்த பொண்ணை சீன்னாங்க, இந்த காலேஜில் இந்த பொண்ணை சீன்னாங்க, தெருவில் போகும்போது பார்த்தீங்கன்னா இப்படி சீன்னாங்க, இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் இந்த பாலியல் சீண்டல்கள், அத்துமீறல்கள் அது நிறைய நியூஸ் வர வர அதிகமாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்க்கும்போது எப்படி இன்றைக்கி வந்து இந்த பாடத்திட்ட முறைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்தியன் ஹிஸ்ட்ரி, சீனா ஹிஸ்ட்ரி, எல்லா வரலாறையும் படிக்கிறோம்.
ம்.
ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான டிக்னிட்டி அண்ட் டெக்கோரம் ரெண்டையும் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதாவது ஒரு இது இது ஒரு பாலினம், ஆண் பெண் ரெண்டு பேரும் ஈக்குவல். ஒரு ஆணுக்கு என்ன உடல் பாகங்கள் இருக்கோ அதே தான் பெண்ணுக்கு இருக்குது. இதை மோகமாகவோ வைக்கிற எண்ணத்தோடய பார்க்கக்கூடிய ஒரு மோசமான நிலையை வந்து மாற்றணும் இன்றைக்கு உள்ள இளைய தலைமுறைகிட்ட. அவங்களுக்கு அதுக்கு ஒரு அது எஜுகேஷன், செக்ஷுவல் எஜுகேஷன் இந்த மாதிரியே வந்து ஆரம்பத்துலேருந்து ஸ்கூல் லெவல்லே கொண்டு வரணும் கொண்டு வரணும் ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும்.
ஸ்கூல் லெவல்லே கொடுக்கணும். பிரைமரி அதாவது நெசசரி ஸ்கூல் லெவல்லே. ஓ
ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் சமந்தான், ரெண்டும் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இளம் தலைமுறையிட்ட உருவாக்கணும்.
ம் ம். ம்.
அதற்கு வந்து பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ம்.
அதாவது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணின் மூலயமா தான் நாம் வந்து உருவாகிறோம்.
ம்.
ஒரு பெண் தான் நம்மளை பெற்றெடுக்கிறாங்க.
ம்.
அதனால் அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சமந்தான்.
ம்.
அதனால் உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா நீ பாதுகாப்பாக அவங்கள வந்து நீ வந்து கொண்டு வரணும், பாதுகாப்பாக அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற நற்பண்புகளை நாம் வந்து வர் வளர்கிற இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம். ம்.
ஒரு வக்கிர புத்தியோட வந்து பார்வையை தவிர்க்க சொல்லணும். அதுக்கு கா அதுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்கணும். பொதுவாக வந்து பெற்றோர்களை கூப்பிட்டு இன்றைக்கி இருக்கிற காவல்துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறை அமைப்புகளாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்களுக்கு இன்றைக்கி வந்து முகாம் நடத்துகிறாங்க. இதுக்கும் ஒரு பிரச்சனை தான். பெற்றோர்களை ஊர் ஊருக்கு கிராம லெவலில் போயிட்டு அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் உருக்காணும் உருவாக்கணும். அவங்களுக்கு ஒரு எஜுகேஷனை புகட்டணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இதுக்கு ஒரு செப்பரேட் எப்படி அறிவொளி இயக்கம் நடத்தணுமோ, எப்படி வந்து வீடு வீட்டுக்கு போய் பாடத்திட்ட முறைகளை வந்து நம்ம நடத்தணுமோ, எப்படி வந்து இரவு பாடசாலைகளை போய் நம்ம வந்து அவேர்னஸ்க்காக நடத்தணுமோ, அதற்குடைய தேவை முடிஞ்சிருச்சு.
ம்.
இன்னைக்கு தேவை இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள் வந்து அத்துமீறல் அதிகமாக இருக்குது.
ம்.
இதை குறைக்கிறதுக்கு, இதை அறவே இல்லாமல் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்?
ம்.
அப்போ இந்த மாதிரி ஊர் ஊருக்கு போய் பெற்றோர்களை கூப்பிட்டு குழந்தைகளை கூப்பிட்டு ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ம்.
அவங்கள்ட்ட ஸ்பீச் கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி தற்காத்து கொள்றதுக்கு. அந்த இப்போ ரெண்டு பாலினம், ஆண் பாலினம் பெண் பாலினம் மீது இந்த ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்க. ஒரு வக்கிர புத்தி நடக்குது, இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது. ரெண்டு பேருமே கூப்பிட்டு இவங்களுக்கு ஒரு தனி கவுன்சிலிங், இந்த மாதிரிலாம் நடந்தால் அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு எப்படி, அவங்கள எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், இந்த ஒரு விஷயம் நடந்தால் எப்படி யார்கிட்ட சொல்லணும், எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், இப்படி வந்து ஒரு அவேர்னஸ் பெற்றோர்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும்.
ம்.
அதே மாதிரி தவறே நடக்கக்கூடாது, இது வந்து உன் தாய் எப்படியோ ஒரு தங்கை எப்படியோன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆண் பாலினத்திலையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து தவறு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, ரெண்டு பேருமே ஒன்று தான், ஆண் பெண் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். இந்த மாதிரி உனக்கு எப்படி ஒரு தங்கச்சியோ உனக்கு எப்படி ஒரு அம்மா இருக்காங்களோ அந்த மாதிரி இந்த எந்த பார்வையில் பார்க்குறியோ அதே மாதிரி பார்வையில் தான் மற்ற பெண்களையும் பார்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி டிக்னிட்டி டெக்கோரத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
இதுக்கு ஒரு ஒரு விரிவான ஒரு ஆலோசனை பண்ணி இதை வந்து அரசு தான் பண்ணணும். அரசு போய் எப்படி வந்து ஊராட்சி லெவலில் வந்து திட்டங்களை செயல்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த பாலியல் சட்டங்களை இயற்றின அரசு அந்த பாலியல் குற்றங்கள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு தமிழகம் முழுவதும் வந்து ஊராட்சி ரீதியாக போய் கவுன்சிலிங் பண்ணி இதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
இப்போ ம். ம். ஓகே. இதில் இது அரசினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி மற்றும் கவுன்சிலிங் சம்பந்தமான ஒரு இதை சொன்னீங்க.
ம்.
இப்போ ஒரு ஆஸ் அ பேரண்டா அவங்க இந்த மாதிரி தன்னுடைய ஒரு பெண் பிள்ளைக்கு, ஒரு பத்து வயசு பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற பொழுது அவர்கள் எப்படி ஒரு தைரியமாக முன் வந்து
ம். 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 ம்.
லீகல் ஆக்ஷன்ல அவங்க ஈடுபடணும். ஏன்னா அவங்களுக்கு நிச்சயமா ஒரு தயக்கம் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம பிள்ளையோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறி ஆயிருமா அப்படிங்கிறதுல.
ம்.
அவங்க என்ன பண்ணணும்? What what they have to do next?
Correct, correct. அதாவதுங்க, ஒரு தவறு ஒரு ஒரு பெண் மீது, குறிப்பாக சிறுமி மீது, இல்லை பெண் மீது, ஒரு திருமணமாகாத பெண்கள் மீது, ஏன்னா திருமணமாயிட்ட பெண்கள்லாம் அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இப்படி வந்து எந்த விவரமும் அறியா பருவத்தில் ஒரு தவறு நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஒன்று அந்த நடக்கும்போது தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பக்கத்தில் யார் இருக்காங்களோ, இல்லை கூச்சல் போட்டு அந்த பப்ளிக்கை கூட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லையா பக்கத்தில் யார் இருக்காங்களோ, எனக்கு இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லணும். அப்படி மீறி நடந்துருச்சுன்னா இமீடியட்டாக அவங்க அப்பாட்டையோ அம்மாட்டையோ போய் தகவல் தெரிவித்து இமீடியட்டாக காவல் நிலையத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு புகார் கொடுத்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். இதில் வந்து உங்கள் நம்ம குடும்பத்தினுடைய மானம் கெட்டு போயிடும், நம்மளுக்கு மிகப்பெரிய இழுக்கு வந்துடும் அப்படிலாம் எதிர்பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் அந்த எந்த தவறை செய்த அதை கயவர் மீண்டும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உடனடியாக அவரை வந்து வந்து சட்டத்தின் முன் முன் நிறுத்தி அவருக்கு உரிய தண்டனையை நீங்கள் வாங்கி கொடுத்தாதான் அடுத்து முன்மாதிரியாக அடுத்த அடுத்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒருத்தரை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அடுத்தவனும் இதே தவறை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம்.
இது வந்து ஒரு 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 ம்.
ம், ம். இப்போ நம்ம சமூகத்துல ஒரு இன்னொரு பார்வை இருக்குல்ல சார்.
ம்.
இப்போ ஒருத்தர வந்து இப்போ ஒரு சின்ன பிள்ளை, பெண் பிள்ளைய வந்து இந்த மாதிரி பாலியல் சீண்டல் வந்து உள்ளாக்கிறாப்புல.
ம். ம்.
தன்னுடைய பெற்றோர்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, இவர் தான் மன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அவர் இந்த ஏரியாவில் ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபரா இருக்கலாம்.
ம். ம்.
அல்லது ஒரு அவரை கண்டாலே ஒரு மிரளக்கூடிய ஒரு மனப்பான்மையில இந்த சமூகம் இருக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபரிடம் அவர் காவல்துறையவே லோக்கல்ல உள்ள காவல்துறையை இன்ஃபுளுன்சியல் பர்சனா கூட இருக்கலாம் அவரு.
ம். சரி.
அப்படிப்பட்ட நபரிடம் அந்த குடும்பம் சிக்கி கொண்டு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில அவங்க வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அவங்க எப்படி சார் ஹேண்டில் பண்ணணும்?
சரி. ம். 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 சார், ஒரு சமூ ஒரு சார் ஒரு கட்டமைக்கப்பட்ட சமூகத்தில் நூறு பேரும் கெட்டவனாக இருக்க மாட்டான். தொண்ணூறு பேர் கெட்டவனா, ஒரு பத்து பேர் நல்லவனாக இருப்பான். அதுக்கு தான் அரசு நிறைய இலவச சட்ட உதவி முகாம், இது லீகல் அத்தாரிட்டிஸ் ஏகப்பட்ட இதை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதனால் நீங்கள் காவல்துறை வந்து போய் நடவடிக்கை எடுக்கலைன்னா உயர் அதிகாரிகிட்ட போக வேண்டியதான். அதுக்கடுத்து ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கடுத்து டிஎஸ்பி இருக்கார், டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், மாவட்ட கண்காணிப்பு எஸ்பி, அதுக்கடுத்து டிஜிபி இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி தனக்கு ரெமடி கிடைக்கலன்னா, அதுக்கும் கிடைக்கலன்னா நீங்கள் சார் அது
இல்ல எல்லாருக்கும் அந்த தைரியம் வந்துருமா சார்? இப்ப கீழ் லெவல்லயே வந்து இப்ப பாருங்க, அவரே யூஸ் பண் இன்ஸ்பெக்டர் லெவல்ல இன்ஃபுளுன்ஸ் இருக்கு.
ம்.
இன்ஸ்பெக்டரே கூட சில இப்ப எத்தனையோ வழக்குகள்ல பாக்குறோம், இன்ஸ்பெக்டரே வந்து மிரட்டுறாரு, இந்த மாதிரி போகக்கூடாது, அவங்களாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியும்ல, அப்படியே ஒண்ணும் இல்ல ஒன்னும் ஆகாத மாதிரி எழுதி கொடுத்துட்டு பேசாம நீ வாபஸ் வாங்கிட்டு போயிருன்னு சொல்லி சொல்ற இதுலயும் இருக்குல்ல சார்.
சார் சார் ம். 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 சார் எல்லாருமே சார் எல்லாருமே அது வந்து அதுக்கு தான் நான் கவுன்சிலிங் கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
கீழே இன்ஃபுளுன்ஸ் பண்ற லெவல்ல.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தைரியத்தை த தன்னெழுச்சி அவங்களுக்கு வர்றதுக்கு உருவாக்குறதுக்கு தான் நீங்கள் ஸ்கூலு ஸ்கூல்லேருந்தே எஜுகேஷன் உங்களுக்கு வேணும்.
ம்.
செக்ஸ் எஜுகேஷன், இந்த மாதிரி தூண்டல்கள், பாலியல் சீண்டல்கள், இதை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த பிரச்சனையை எப்படி கையாளணும், இதெல்லாம் என்ன எதிர்வினை, இந்த எதிர்வினையை எப்படி ஃபேஸ் பண்ணணும், இது வேணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து பிரச்சனைக்குரிய மனிதன் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் பிரச்சனையே ஃபேஸ் பண்ணாத மனிதன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி தானே நம்ம நம்மளுக்கு என்ன விதி எழுதியிருக்கோ அந்த பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆனா.
இப்போ எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பிரச்சனை வர்றதில்ல.
ம், ம், ம்.
ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய பிறந்த பிறந்த அது வந்து ஒரு பெண் அழகாக இருந்தால், இல்லை ஒரு இதாக இருந்தால், அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனை வருது. அப்படி வரும்போது அவங்க அதுக்கும் தயாராக, இறைவனுடைய படைப்பு அது. அந்த படைப்பு மீது ஒரு வக்கர புத்தி வரும்போது அந்த வக்கர புத்தியை நம்ம வந்து அடித்து ஒழிக்கிறதுக்கு, அதை வந்து இல்லாம ஆக்குறதுக்கு சட்டத்தின் துணை கொண்டு தான் ஆகணும்.
ம்.
அதற்கு நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு சில இடங்களில் எப்
இப்ப இந்த நம்பகத்தன்மைக்கு கேள்வி உள்ளாக்குறது வந்து இப்போ சட்டத்தினுடைய ஒரு வீரியத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து நாலு மீடியாக்காரன் வந்து கவரேஜ் பண்ணுவான்.
ம். ம்.
இது நம்ம வந்து இப்போ எத்தனையோ வழக்குகள்ல வந்து சம்டைம்ஸ் எஃப்ஐஆர் வந்து லீக் ஆயிடுது.
ம். ம்.
அந்த பெண்ணுடைய பெயர் வந்து வெளியே வந்துடுது.
ம்.
அதே போல பெண்ணுடைய விவரங்கள் வெளியே வந்துடுது.
ம்.
ஆஹ் சில வ- அறியாத அது ஊடக தர்மத்தின்படி அந்த பெண்ணுடைய பெயரோ புகைப்படமோ காட்சிப்படுத்தக்கூடாது என்பது ஊடகத்தினுடைய சட்டம்.
ம். ம். ம்.
அதையும் மீறி ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே வருங்கிற ஒரு பயமும் இருக்கிறது.
ம்.
அப்படியே ஒரு வேளை வந்து ஆஹ் கட்- சட்டத்தின் முன் வந்து ஆஹ் இருந்தாலும் வந்- வந்தாலும் கூட நமக்கு நீதி கிடைச்சிருமா? வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதிங்கிற ஒரு ஆஹ் ஒரு ஒரு- ஒரு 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 எழுதப்படாத ஒரு விதியாகத்தானே வந்து ஒரு பொதுமக்களோட பார்வையா இருக்கு.
சார், வலிய வ- வலியவர்கள் தங்களுடைய நீதியை பெறுவதற்கு அவங்க வந்து அவங்களே வக்கீல் வச்சு அவங்களே வந்து நீதிமன்றத்தை நாடி அவங்களே தனக்கு ரெமடி தேடிக்கிடுவாங்க.
ஆமா.
இந்த மாதிரி எளியவர்கள், குரலற்றவர்கள், அவங்களால முடியாது, யாரையும் அப்ரோச் பண்ண முடியாது. அரசு வந்து பல்வேறு சட்டத்திட்டங்களை வந்து செயல்படுத்துது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலவச சட்ட உதவி முகாம், ஃப்ரீ லீகல் எய்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் அவங்கள அணுகி இப்போ ஒரு ஒரு காவல் நிலையத்தில் நீங்கள் ஒரு பாலியல் புகார் கொடுக்குறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே அந்த ஏரியாவில் செல்வாக்கு மிக்க நபராக இருப்பார். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவருக்கு வந்து சாதகமாக இருந்துக்கிட்டு இந்த புகாரை எடுக்க மாட்டார். நாம் வந்து இமீடியட்டாக என்ன பண்ணணும், புகார் எடுக்கலைன்னா மேல் அதிகாரிகளுக்கு வந்து அஞ்சல் மூலமாக அனுப்பிச்சிட்டு, இப்போ தான் நிறைய இமெயிலில் அனுப்பலாம், அஹ் நிறைய ஆன்லைனில் அனுப்பலாம் கம்ப்ளைண்ட்டு. அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் பண்ணி வந்து வந்து அவங்க மேலே வந்து புகார் பதிவு செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். கண்டிப்பாக நீதிமன்றம் உரிய பரிகாரத்தை கொடுக்கும். அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி கண்டிப்பாக உத்தரவு வழங்கும்.
ம். ம், ம்.
இது நடைமுறை சாத்தியம்தான். அதனால் சட்டம் அனைவருக்கும் சமமானது. அதே வேளையில் அனைவருக்கும் சட்ட விழிப்புணர்வு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சட்டம் தெரியாதுன்னு எந்த இடியும் இந்திய குடிமகனும் சொல்ல முடியாது. அப்படித்தான் நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதனால் எப்படி வந்து செக்ஸுவல் எஜுகேஷன் வந்து ஒரு முக்கியமோ, எப்படி அடிமட்ட மக்களுக்கும் போய் சேரணுமோ, அதே மாதிரி சட்டமும் நீங்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சட்டத்தையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
எல்லாருக்கும் சட்டம் தெரியணும்.
ம்.
அப்போ தான் அவேர்னஸ் வரும். அப்போ தான் உனக்கு அந்த பயம் போகும். அப்போ தான் இந்த மாதிரி வந்து பயங்கர இந்த மாதிரி பயங்கர குற்றங்களை வந்து நம்ம தடுக்க முடியும்.
ம்.
இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ விசாரணையில வந்து பல நடைமுறைகள், சிக்கல்கள் வந்து ஏற்படக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
குறிப்பா எனக்கு இந்த சிறார் மீதான அந்த போக்சோ இந்த வழக்கு சம்பந்தமாக பேசும்பொழுதுதான் எனக்கு ஒரு அறிக்கை நினைவுக்கு வந்தது.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு இந்த அகாடமிக் இயர்ல வந்து இந்த two two years of first two years of இந்த கவர்மெண்ட் வரும்போது ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
ம். ம்.
நம்ம அரசுன்னு பார்க்க வேண்டாம், பொதுவான பார்வையில்.
ம். ம்.
அப்பொழுது அவர் சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட எண்பது சதவிகித எதிரிகள் இந்த போக்சோ வழக்குகளிலே சிக்கக்கூடிய எதிரிகள் தப்பி விடுகின்றனர், முறையான விசாரணைகள் இல்லை.
ம்.
குறிப்பாக அந்த பெண், அந்த ஒரு சிறார், அந்த சிறுமியிடம் விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் கூட ஆண் அதிகாரிகளை வந்து வச்சு விசாரிக்கிறாங்க.
ம்.
ஆனால் சட்டத்தின்படி பெண் அதிகாரி தான் அவர்களிடம் விசாரிக்க வேண்டும். அதே போல சரியான முறையிலே வந்து விசாரணை நடத்தாமல் அந்த எதிரிகளை தப்ப வைக்கக்கூடிய வேலைகளே நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி எண்பது சதவிகித எதிரிகள் தப்பி விடுகிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு டேட்டாவோடு மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டிருந்தார்.
இல்லை, அவர் ஐயா ஐயா சொல்கிறது இல்லை, அவர் அது கரெக்ட். அது இந்த
நான் அந்த அரசியல் ரீதியாக நாம் அப்புறப்படுத்தி விடுவோம், நடைமுறை சிக்கலை நான் வந்து இது எடுத்துரைக்கிறேன்.
இல்லை, அவர் சொல்கிறத நம்ம வரவேற்போம். அதே நேரத்தில் இந்த போக்சோ ஆக்டை வந்து நிறைய மிஸ்யூஸும் பண்ணுறது காவல்துறை. பல வழக்குகளில் பொய் கேஸும் போடுறாங்க.
ஓ, எப்படி சார்?
நிறைய வழக்குகளில், அதாவது ஒரு இந்த மாதிரி பாலியல் சீண்டல்களே நடக்காத போது லவ் அஃபேர்ஸில் இதில் எல்லாம் வந்து போக்சோ வழக்காக யூஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க பாருங்க.
ம் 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 ம்
எத்தனையோ வழக்குகள். இப்போ நீங்கள் சொல்கிற வந்து ஒரு சில வழக்குகள்லாம் கேஸ் ஒழுங்காக போடாமல் அக்யூட்டில் நிறைய க இந்த காதல் சம்மந்தப்பட்ட வழக்குகள், ரெண்டு பேரும் மைனராக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ள வழக்கு அவங்க ஒரு ஒரு வருஷம் வழக்கு அவங்க மேலே பாயும். போக்சோனாலே ஆட்டோமேட்டிக்காக வழக்கு போட்டுருவாங்க, ஜெயிலுக்கு போவாங்க. ஆனால் அது உண்மையான காதலாக இருந்தால் பதினெட்டு வயசுக்கு மேலே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் சமரசமாகி அந்த வழக்கு வந்து விடுதலை ஆயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு குடுக்கல் வாங்கல்ல இருக்கும். அப்படி உள்ள போது அவங்களுக்குள்ள உள்ள அந்த மனத்தை மன கஷ்டத்தை இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டு பெண்களை வந்து மிஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நடக்குது. அதனால் உண்மையிலே போக்சோ வழக்குகள் முறையாக நடத்தினா நீதிமன்றத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அது உண்மையான தவறுதலாக இருக்கணும், உண்மையான பாலியல் சீண்டலாக இருக்கணும். அதனால் பொய் வழக்குகளும் நிறையா போட போடுறாங்க அதிகாரிகள். அதனுடைய விளைவு அது வந்து அக்யூட்டில் ஆயிடுது சார்.
ம்
ஒரு ஒரு சாட்சி உண்மையாக பாதிக்கப்பட்டிருந்தால்தான் நீதிமன்றத்தில் முறையாக பா சா கூண்டில் ஏறி சாட்சி சொல்ல முடியும். நாங்கள் குறுக்கு விசாரணை பண்ணும்போதும் அவங்க கரெக்டாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு வழக்கு பொய் வழக்கு போடும்போது அவங்களால வந்து அந்த வழக்கை ஹேண்டில் பண்ண முடியாது, நீதிமன்றத்தில் முறையாக சாட்சி சொல்ல முடியாது, வழக்கறிஞர் எதிர்த்தரப்பு வழக்குடைய குறுக்கு விசாரணையில் அவங்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்க முடியாது, அவங்க அவங்களால சரியான பதிலளிக்க முடியாது. அப்போ அந்த வழக்கு வந்து நீர்த்து போகத்தான் செய்யும், தோற்று போகத்தான் செய்யும்.
ம் ம் ம்
வழக்கு வந்து உண்மையாக நடந்திருந்தா, உண்மையான அது பாலியல் சீனில் இருந்தால், உண்மையான பாலியல் பாதிக்கப்பட்ட வழக்காக இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து காவல்துறை அந்த வழக்கை போட்டு நீதிமன்றத்தில் வச்சு என்னதான் நீங்கள் சொல்கிற இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணால் கூட முறையாக அந்த சாட்சியை சொல்ல வச்சா வந்து கண்டிப்பாக அந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கும்.
ம் ம்
அதில் மாற்று கருத்தே இல்லை.
Okay sir. நிச்சயமா அ சிறுமி சிறார்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாலியல் அத்துமீறல்கள் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள், அத்துமீறல்கள் சம்பந்தமாக சட்ட ரீதியான நுணுக்கங்கள் நுணுக்கங்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப அ தெளிவாக வந்து பகிர்ந்தீங்க. லா பாயிண்ட்ஸ மேற்கோள் காட்டி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.